கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே, சுத்தர்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். திருச்சபையே கிரியை செய்வாய், திவ்ய அன்பில் பெருகிடுவாய், தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவான். தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவான். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். திருச்சபையே, திருச்சபையே, நீ கிரியை செய். நிச்சயமாக நீ தலை தோங்குவதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். ஏனென்றால் கர்த்தரின் கை குறுகவில்லை. நம்முடைய கையை நம்ம குறுக்கக்கூடாது என்பதை உணர்ந்து ஆண்டவருடைய பணிக்கு தாராளமாக எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல், நாம் கஷ்டப்படும் வரை வரைக்கும் இல்லை, நாம் இழக்க துணிகின்ற அளவிற்கும் அதற்கு மேலாகவும் கொடுப்பதற்கு கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. அதன் மூலமாக நம்முடைய தலைமுறைகள் தழைக்கச் செய்கிற ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்கிறோம். ஒன்று கொரிந்தியர் புத்தகத்தை முதலாவது கொரிந்தியருக்கு எழுதின அந்த கடிதத்தை முடிக்கும் பொழுது, அதாவது பதினாறாம் அதிகாரத்திலே சர்ச் ஆக்டிவிட்டீஸையும் சர்ச் லீடர்ஸையும் அதே நேரத்திலே ப்ரொமோஷனல் ஒர்க்கை குறித்தும் சிறப்பாக பவுலடியார் ஒரு தரிசனத்தோடு கூட அந்த பகுதியை எழுதியிருக்கிறார். அதிலே அவர் கலெக்ட் பண்ணுற மணியை குறித்து சொல்கிறார். ஒரு ஊழியத்திற்கு நிதி ஒன்று என்றைக்குமே வந்து தடையாக இருந்ததே கிடையாது. ஏனென்றால் ஐஸ்வர்ய சம்பன்னர் நம்முடைய ஆண்டவர். ஆகையால் ஏதாவது ஒரு வகையிலே யாரை கொண்டாவது ஊழியத்தை தடையில்லாமல் அவர் நடத்துவார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் எனக்கும் உங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. நான் ஊழியத்திற்கும் ஊழியர்களுக்கும் என்னால் முடிந்தவரை உதவி செய்ய வேண்டும். ஒன்று ஜெபிக்க வேண்டும், இன்னொன்று கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட இரண்டு காரியங்களையும் இரண்டு கண்களாக நாம் கருத வேண்டும். அதை எப்படி கொடுக்கணுங்கிறத அவர் கலாத்திய திருச்சபைக்கு ஏற்கனவே அவர் திட்டமிட்டு சொ கொடுத்துருக்கிறாரு. அதே போல் கொரிந்து சபையை நீங்களும் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் ஒன்று கொரிந்தியர் பதினாறு ஒன்றில் சொல்கிறாரு. யாருக்காக இந்த பணத்தை கலெக்ட் பண்ணுறேன்? பெரிய பணக்காரர்களுக்காக இல்லை. அனுதினமும் எல்லாவற்றையும் ஆண்டவருக்காக இழக்க கொடுத்து தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாய் கர்த்தருக்கு அர்ப்பணித்து உலகத்தின் எந்தவித ஆடம் ஆடம்பர வாழ்க்கைக்கும் தங்களை உட்படுத்தாத எருசலேமில் பணி செய்கின்ற ஊழியர்களுக்கு, மிஷினரிகளுக்கு பரிசுத்தவான்கள் என்று அழைக்கிறார். அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் கொடுக்குற பணம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை நம்முடைய மிஷினரிகளுக்கு இன்றைக்கு நாம் காணிக்கை கொடுக்குறோமே, அவர்களுக்கு ஒரு பெரிய சம்பளத்தை நம்ம கொடுக்கல. அவங்க படிப்பிற்கும் அவங்களுடைய காரியங்களுக்கும் இங்கே நம்முடைய பகுதியில் மிஷினரியாக போகாமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளோ உயர்ந்த ஸ்தானத்துக்குள்ளே வந்திருக்கலாம், எவ்வளோ கை நிறைய சம்பளமாக வாங்கியிருக்கலாம். கை நிறைய வாங்கின சம்பளத்தை விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்த அநேக மிஷினரிகள் இருக்கிறாங்க. உதாரண அநேகரை சொல்லலாம். அப்படிப்பட்ட தங்களையே தியாகமாய் ஒடுக்க ஒடுக்க கொடுத்த அந்த ஊழியர்களுக்கு என்னால் இயன்றதை நான் தியாகத்தோடு கொடுக்க வேண்டும், மன கஷ்டம் இல்லாமல் கொடுக்க வேண்டும், தன்னார்வமாய் கொடுக்க வேண்டும். கஷ்டப்படுத்து இல்லை வலுக்கட்டாயமோ அதை கொடுக்க க கொடுக்கக்கூடாது, மனப்பூர்வமாய் கொடுக்க வேண்டும். அவர் தான் சொல்கிறாரு. பரிசுத்தவான்களுக்காக சேர்க்கப்படும் தர்ம பணத்தை குறித்து நான் கலாத்திய நாட்டு சபைகளுக்கு பண்ணின திட்டத்தின்படியே நீங்களும் செய்யுங்கள். நான் வந்திருக்கும் போது பணம் சேர்க்குதல் இராதபடிக்கு உங்களில் அவனவன் வாரத்தின் முதல் நாள் தோறும் தன் தன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்தில் சேர்த்து வைக்க கடவன். அன்றைக்கு இருக்கிறவங்கள்ட்ட அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து நான் வந்த உடனே அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஏதாவது சேகரித்து கொடுக்குறதுனா லேட்டாயிரும், கஷ்டமாயிரும், தாமதமாயிரும், அநேக வீடுகளுக்கு நான் போய் தர்ம பணத்தை சேகரிக்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆயத்தமாக இருங்க, கொடுப்பதில் ஆயத்தமாக இருங்க, முதன்மையாக முதன்மையானதை கொடுங்க, முதலாவது ஆண்டவருக்கு கொடுங்க. அதாவது ஆயத்தமாக இருங்க, முதன்மையானதை கொடுங்க, முதலாவது கொடுங்க. முதலாவது கொடுங்கன்னா ஃபஸ்ட்டு நம்முடைய கையின் பிரயாசத்தில் ஆண்டவருக்குன்னு எடுத்து வச்சிடணும். அவங்க வந்தவுடனே நம்ம எடுத்து கொடுப்போம்னு இல்லாதபடி நம்முடைய, ஏன்னா அது ஆண்டவருடைய பணம். நம்ம தீர்மானம் எடுத்தது பத்தில் ஒரு பங்கோ இல்லை இப்போ பத்தில் இருபது பத்தில் ரெண்டு பங்கோ பத்தில் பத்து பங்கோ எதுன்னு தெரியாது.
நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கணும் தீர்மானம் எடுத்ததை முதலாவது எடுத்து அது ஆண்டவருடைய பணம், அதை தொடவே கூடாது. அப்போ ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன்னு வச்சுங்களேன், ஊழியர்கள் வந்தபோது கொடுப்பதற்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் மொத்தமாக நான் வச்சுட்டு அப்புறம் ஊழியர்கள் வரும்போது கொடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன சொல்கிறாரு, வாரத்தில் முதன்மையாக முதல்ல நாளே எடுத்து வைங்க, முதலிடம் ஆண்டவர் கொடுங்க, முதன்மையானதை கொடுங்க, ஆயத்தமாக கொடுங்க, ஆயத்தப்பட்டு கொடுங்கன்னு சொல்கிறாரு. இன்றைக்கு நமக்கு நமக்கும் அதுதான் ஆண்டவருடைய பணிகளை கொடுக்குற நம்ம முதலாவது ஆண்டவருக்கு எடுத்து வச்சிடணும், முதன்மையானதை ஆண்டவருக்குன்னு கொடுக்கணும். அதோடு மட்டுமில்லாமல் கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கணும். அப்படிப்பட்ட மன உணர்வோடு கொடுக்கும் பொழுது மிஷனரிகள் பணிகளும் சிறக்கப்படும், சிறப்பாக செய்யப்படும், நம்முடைய தலைமுறைகளும் தழைத்து ஓங்கும் அப்படிங்கிறது தான் ஆண்டவர் சொல்கிறார். கொரிந்து சபைக்கு சொல்லப்பட்ட அந்த அறிவுரைகள், கலாத்திய சபையிலே திட்டமிட்டு செய்யப்படுகிற அந்த செயல்பாடுகள் நம்மிடத்திலும் விளங்க வேண்டும் என்பதை இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருகிறார். கொடுப்பதிலே முதன்மை முதன்மையானது கொடுப்போம், முதலிடம் கொடுப்போம், அதோடு மட்டுமல்லாமல் ஆயத்தப்பட்டு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.